மாலை வணக்கம். நான் 1978வது வருஷம் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். 1994வது வருஷம் இந்த கம்பெனியை விட்டுட்டு போனேன். இதுக்குள்ளே ஆரம்பித்தது ஃப்ளைவீல் லைனில், அதுக்கப்புறம் ஃப்ளைவீல் ஹவுசிங், அதுக்கப்புறம் சிலிண்டர் ஹெட்டு, சிலிண்டர் ஹெட்லேருந்து ஆதிமூலம் சாரோட ஆஃபீஸில் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக 2 வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து காஸ்ட் அண்ட் மிஸ்லேனியஸ் லைனில் இருந்தேன். அதுக்கப்புறம் சிலிண்டர் கனெக்டிங் ராட், அதுக்கப்புறம் கேம் ஷாஃப்ட். கேம் ஷாஃப்டில் இருக்கும்பொழுது தான் விட்டேன். விட்டுட்டு பஜாஜ் டெம்போவில் ஜாயின் பண்ணேன் as a incharge of engine plant. அங்கே ஒரு 8 வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கம்பெனியில் டைரக்டர் ஆப்ரேஷன்ஸாக இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் முதல்ல வந்து என்னுடைய குருகளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அது வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து ஒன்று ஒன்று சமாச்சாரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னுடைய சுப்பீரியராக இருந்தாலும் சரி, என்னுடைய கூட வேலை செய்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, என்னோட வேலை செஞ்ச ஆப்ரேட்டர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கும் கூட எனக்கு ஒரு சில பேரெல்லாம் மறக்க முடியாது. அவங்களுடைய நம்பர் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. நிறையா பேரோட நம்பரை சொன்னீங்கன்னா நான் சொல்லிடுவேன். இப்போது நிறையா பேரோட ப்ராடக்டோட டைமென்ஷன் சொன்னீங்கன்னா இப்போ சொல்லிடுவேன் நான். கேஜ் நம்பர் கேட்டிங்கன்னா சொல்லிடுவேன் நான் இப்போது. ஸோ அந்தளவுக்கு ஒரு ட்ரைனிங் வந்து இதுதான் எனக்கு பேஸ். இந்த பேஸை யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து என்னுடைய பசங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு கோல்ட் ஃபோர்ஜிங் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க மெட்ராஸில். ஸோ அதுக்கும் என்னால் டெக்னிக்கலி அவங்களுக்கு இன்புட் கொடுக்க முடிஞ்சது. அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸு. அதே மாதிரி இந்த ஒவ்வொருத்தரும் நானும் இந்த குரூப்பில் சேர்த்து கொண்டதுக்கு பாலுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த குரூப்பில் ஒவ்வொருத்தரும் இவர் முருகப்பன் சாரோட டைரெக்டாக நான் இப்போ வேலை பார்க்குற கம்பெனிக்கே வந்திருக்கார் அவர். அவரோட நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். I think ஒரு தடவை வந்திருக்கீங்க நீங்கள். ஸோ பாலாஜி சாரோட நிறையா தடவை இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து ஒரு காம்பனண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கேன். அது வந்து we are connected with almost all automotive company manufacture.
Component manufacture company, எல்லா ஆட்டோமோட்டிவ் கம்பெனியோட we are connected. இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் வேறு, அதாவது நான் பார்க்காத விஷயம் எதுவும் கிடையாது. டெக்னிக்கலி பார்க்காத விஷயம் இங்கே பார்த்து பார்க்கல, அங்கே போய் தெரிஞ்சு கொண்டேன்னு என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஒரே ஒரு சமாச்சாரம் வந்து அக்கௌண்டிங் ப்ரொசீஜர் நான் போகும்பொழுது வேறு ஒரு கம்பெனியில் எனக்கு, ஏன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இல்லை, அதனால் கற்றுக்க முடியல யாருக்கும். அக்கௌண்டிங் ப்ரொசீஜர் மட்டும் இன்னொரு கம்பெனியில் கற்றுக்கொண்டேன், அவ்வளோதானே ஒழிய மற்றது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் இருக்கிற ஒரு ஃப்ரீடம், அந்த லேர்னிங் அட்மாஸ்பியர், அதே மாதிரி அந்த லேர்னிங் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு வேறு எங்கேயுமே கிடையாது. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அந்த ஃப்ரெண்ட்லினஸ். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் நம்ம பார்க்கவே முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல் டு ஈச் அதர். ஒரு 10 நிமிஷம் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் இருக்கும், 10வது நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் அடுத்த அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேருமே வேறு ஒரு டாப்பிக்கில் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கொண்டு ஒரு பெரிய அதாவது இந்த மாதிரி சமாச்சாரங்கள் மற்ற சில கம்பெனியெல்லாம் நடக்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா தப்போ ரைட்டோ எனக்கு வந்து உங்களுடைய அசோக் லேலண்டோட காம்படிட்டருக்கிட்டையும் எனக்கு என்னுடைய இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. I see quite a big difference. அதே மாதிரி யாரோ ஒருத்தர் டெக்னிக்கலி பேசியிருந்தார், இது வந்து பாலாஜி தான் சொன்னார், இந்த விதை போட்டது அந்த மாதிரி அப்படின்னு. ரியலி ரியலி வெரி ட்ரூ. இந்த டெக்னாலஜி அன்னைக்கு இருந்த டெக்னாலஜி இன்னைக்கு ஒரு சில பேர்லாம் அடாப்ட் பண்ணுறாங்க. என்னால் அதை வந்து I am able to say that because I could see all those things. அந்த ஒரு சில டெக்னாலஜிலாம் அந்த காலத்திலே வந்துருது இங்கே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது technologically superior company and it is a great and it is my, நான் என்ன சொல்கிறது, என்னுடைய அதிர்ஷ்டம் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் என்னுடைய கேரியர் ஸ்டார்ட் பண்ணது. Thank you very much. Thank.